அப்பாஸ் இப்னு பிர்னாஸ் கிபி 810 முதல் 887 வரை என்பவர் அல்-அண்டலூசியாவில், இன்றைய ஸ்பெயின், வாழ்ந்த ஒரு பல்துறை வித்தகர், பாலிமேத். இவர் ஒரு கண்டுபிடிப்பாளர், வானியலாளர், மருத்துவர், பொறியாளர், வேதியியலாளர், கவிஞர் மற்றும் இசைக்கலைஞர் ஆவார். தனது 60களின் பிற்பகுதியில் பறவைகளைப் போல வானில் பறக்க வேண்டும் என்ற ஆசையுடன் ஒரு கிளைடர் தோல் மற்றும் பட்டு இறகுகளால் உருவாக்கினார். அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் அதை அணிந்து ஒரு உயர்ந்த இடத்திலிருந்து பறந்தார். அவர் சுமார் சில வினாடிகள் வானில் மிதந்தார். இது மனிதன் செய்த முதல் பறக்கும் முயற்சிகளில் ஒன்று என வரலாறு குறிப்பிடுகிறது. அவர் இறங்கும் போது சிறிய காயம் ஏற்பட்டது. பின்னர் அவர் கூறினார், நான் பறக்கும் போது இறங்கும் வாலின் தேவையை மறந்துவிட்டேன். இது அவருடைய அறிவியல் பார்வையையும் தன்னைத்தானே திருத்திக் கொள்ளும் திறமையையும் காட்டுகிறது. இவரது இந்த கருத்துதான் பிற்கால விமான போக்குவரத்து தொழில்நுட்பத்திற்கு அடிப்படை யோசனையாக அமைந்தது. மற்ற கண்டுபிடிப்புகள்: வானியல், அஸ்ட்ரானமி, விண்வெளியில் உள்ள கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் இயக்கத்தை காட்டும் ஒரு இயந்திரமயமாக்கப்பட்ட கோளரங்கத்தை, மெக்கானைஸ்டு பிளானட்டரியம், உருவாக்கினார். பொறியியல், என்ஜினியரிங், நேரத்தை கணக்கிட உதவும் நீரால் இயக்கப்படும் கடிகாரம், வாட்டர் கிளாக், ஒன்றை கண்டுபிடித்தார். ஒளியியல் மற்றும் கண்ணாடி தயாரிப்பு, ஆப்டிக்ஸ் அண்ட் கிளாஸ் மேக்கிங், நிறமற்ற கண்ணாடியை, கலர்லெஸ் கிளாஸ், தயாரிக்கும் முறையை உருவாக்கினார். இதிலிருந்து கண் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்காக புத்தகங்களை படிக்க உதவும் பூத கண்ணாடிகளையும், மேக்னிஃபைங் லென்சஸ் ஓர் ரீடிங் ஸ்டோன்ஸ், தயாரித்தார். இவரது பெருமையை போற்றும் வகையில் ஈராக்கில் உள்ள பாக்தாத் சர்வதேச விமான நிலையத்திற்கு, பாக்டாட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், அருகில் இவருக்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்திரனில் உள்ள ஒரு பள்ளத்திற்கு, கிரேட்டர் ஆன் the Moon, இவரது பெயரான இப்னு பிர்னாஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. ரைட் சகோதரர்களுக்கு சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இவர் விமான பயணம் குறித்து சிந்தித்து செயல்பட முதல் மனிதர் என்று போற்றப்படுகிறார். ஸ்பெயினின் கோர்டோபாவில் அமைந்துள்ள அப்பாஸ் இப்னு பிர்னாஸ் பாலம் என்பது அவருடைய சாதனைகளை.